வணக்கம் அன்பு நண்பர்களே, நான் உங்கள் அகஸ்டின். அற்புதமான காலை பொழுது. மணி இப்போ கரெக்டாக 6:20. பாண்டிச்சேரி கடற்கரையில் அந்த ஜிலு ஜிலுன்னு குளு குளுன்னு காற்றோட அந்த காற்று வாங்கிட்டு நிற்கிற சுகம் இருக்கு பாருங்க. வா, இங்கே சுற்றுலா பயணிகள் பாண்டிச்சேரிக்கு வரணும்னாலே இந்த ராக் பீச், இந்த கடற்கரை என்பது ஒரு என்ன சொல்றது, ஒரு சொர்க்கம்னு சொல்லுவாங்க அவங்க. அதுவும் காலையில் ஏர்லி மார்னிங் நாங்கள் தான் எல்லாம் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம் அவங்க இந்த சன்ரைஸுக்காக. சன்ரைஸ் ஆகலை, சன்ரைஸுக்காக மக்களெல்லாம் அங்கே காத்துட்டு இருப்பாங்க. அப்படிங்க இந்த கடற்கரை அந்த காலங்காத்தில் அதிகாலையில் சூப்பராக அந்த குளு குளு குளுன்னு காற்று, இந்த அலைகளோட ஓயாத சத்தம், இந்த மீன் பிடிக்கிற படகுகளுடைய குட்டி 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 படகுகள் அங்கே தண்ணியில் அப்படியே மிதந்துட்டு போகிறது, சர சரையாக மக்கள் வாக்கிங் போகிறது, அதெல்லாம் பார்க்க கோடி கண்ணு வேணுங்க. நான் பாண்டிச்சேரிக்கு வந்து அனுபவிங்க, சூப்பராக இருக்கும். இந்த சத்தம், அலை சத்தம் அப்படியே கேட்டுக்கிட்டே இருக்கும். அப்படியே மக்கள் அப்படியே சர சரியாக வாக்கிங் போயிட்டு இன்னும் அந்த லாஸ்ட்டில் பாருங்க பார்ப்போம், இந்த செக்ரட்டரியேட் ஆஃபீஸுக்கு ஆப்போசிட்டில் மக்கள்லாம் இறங்கி தண்ணியில் இறங்கி காலில் நனைஞ்சிக்கிட்டு அவங்க அவங்க குதூகலம் ஆட்டம் தண்ணியில் ஆட்டம் போடுறது. இந்த காலையில், இந்த விடிய காலையில் தண்ணியில் இறங்கி அந்த ஐஸ் மாதிரி ஜில்லுங்கிற தண்ணியில் அப்படி இறங்கி காலை கை ஆட்டிக்கிட்டு சும்மா அப்படியே ஐயோ ஐயோ வந்து பாருங்க, வந்து பாருங்க. காலை எப்போ வந்து பாண்டி வந்து வச்சுங்களேன், காலையில் வந்துடணும் இங்கே. அப்படியே ஒரு 5:45 6 மணிக்குள்ளே இங்கே வந்துடணும். வந்தீங்கன்னா அருமையாக இருக்குங்க. ஓகே, சன்ரைஸ் ஆக ஆரம்பிச்சிருச்சு. சிகப்பு கதிர்கள்லாம் வந்து பாருங்க, அப்படியே காட்டுறோம் பாருங்க சன்ரைஸை. அப்படியே பாருங்க, தெரியுதுங்களா? சிகப்பு அந்த ஒளி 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 அந்த கீற்று வர தெரியுதா பாருங்க பார்ப்போம் அப்படியே. ஓகே, இந்த சன்ரைஸுக்காக தான் நிறையா பேர் கும்ப கும்ப கும்பலாக வந்து உட்காந்துருக்காங்க அப்படியே இந்த காந்தி சிலை கிட்ட. நாமும் அதுக்கு தான் வெயிட்டிங். காலை கதிரவன் எழ ஆரம்பிச்சாச்சு. வாங்க, பாண்டிச்சேரி வந்தால் நீங்களும் வந்து இந்த அற்புதமான காட்சியை பாருங்கள். ஓகே, நான் உங்கள் அகஸ்டின், பாண்டிச்சேரியிலிருந்து. Thank you.